கடமையான குளிப்பினுடைய சட்டம் என்ன? தொழுகைக்கு ஒழு செய்யும் போது ஒழு செஞ்சு கடைசியா காலை குளிச்சுட்டு கடைசியா காலை கழுவிக்கணும். கொஞ்சம் டீட்டெயிலான சட்டம் இது, சரியா? இது பெண்கள்லாம் அல்லாஹ்வுடைய நபி இல்லாட்ட எப்படி குளிக்கணும்னு கேக்குறாங்க. ரசூலுல்லாஹே கூச்சப்படுறாங்க. ஆனா பெண்கள் அதுல அல்லாஹ்வுடைய நபிலாம் தைரியமா, அல்லாஹ்வுடைய நபிலாட்ட பெண்கள் தைரியமா கேக்குறாங்க, ரசூலுல்லாஹ் கூச்சப்படுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம செய்திகளை பார்க்க முடிகிறது. இதுல நம்ம ஒரு சிம்பிளா சொல்றதா இருந்தா, கடமையான குளிப்பு எந்த எந்தெந்த அடிப்படையில ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம தெரியும். அந்த அடிப்படையில கடமையான குளிப்புக்கு முதல்ல ஒழு செய்யணும். முதல்ல நம்முடைய அந்தரங்க உறுப்புகளை நாம சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நாம ஒழு செய் கடமையான குளி தொழுகைக்கு ஒழு செய்யற மாதிரியே ஒழு செய்யணும். ஒழு செய்து விட்டு அந்த கால்களை கழுவுவதற்கு முன்பாக நம்ம குளிக்கணும். குளித்து விட்டு கடைசியா கால்களை கழுவிக்கணும். இது நபிகளா கால்களை கழுவும்போது கொஞ்சம் எட்ட நகர்ந்து ரசூலுல்லாஹ் அந்த குளித்த இடம் இல்லாம கொஞ்சம் நகர்ந்து அல்லாஹ்வுடைய நபியில கழுவி இருக்கிறார். இதுல கூடுதலா நாம் தெரிந்து கொள்ள விஷயம்னா, கடமையான குளிக்கணும், அப்படி குளிக்கணும், இப்படி குளிக்கணும், நிறைய தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க. ஒரு நேரத்துல நான் அப்படி குளிப்பேன், நான் இப்படி குளிப்பேன், நாங்க எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, இவ்வளவு இதெல்லாம் தேவையில்லையே, மூன்று முறை கைகளால் தண்ணீர் எடுத்து மூன்று முறை ஊற்றிக்கொள்வதே போதுமானதே அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபிலா சொல்றாங்க. இப்போ ஒழு செய்து விட்டு தலைக்கு மூன்று முறை தண்ணீர் நம்ம எடுத்து ஊத்திட்டு அதற்கு பிறகு குளிக்கணும். குளிச்சுட்டு அதை கடைசியா கால்களை கழுவிக்கணும். இது போதுமானதாக இருக்கும். அதுக்கு தண்ணி சரியா பிடிச்சா அப்படி அவ்வளவு இல்ல, ஓரளவுக்கு முடிகள்ல நல்ல முறையில அந்த முடியினுடைய வேர் வரைக்கும் தண்ணீர் போயிருக்குதா, நல்லா ஊத்தி இருக்கிறோமாங்கிறத யோசிச்சு நம்ம சரியா பார்த்துட்டு கழுவி குளிச்சுட்டு வெளியே வந்துட வேண்டியதுதான். அதுல நம்ம ரொம்ப டீட்டெயிலா அப்படி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சலிச்சு.